வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்தியாவினுடைய ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, GSI அப்படின்னு சொல்லுவாங்க, ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அவங்க வந்து மிகப்பெரிய தங்க சுரங்கத்தை வந்து ஒடிசா மாநிலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தங்க சுரங்கத்தில் இருந்து அந்த கோல்டு எக்ஸ்ப்ளோரேஷன் ஆரம்பிச்சாச்சுன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு பணக்கார நாடாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்குது. இதில் வந்து தங்கத்தை பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வந்து உலகத்திலேயே அதிகமான நுகர்வோர்களை கொண்ட நாடு வந்து இந்தியா. சுமார் 800லிருந்து 900 டன் தங்கத்தை நாம் வந்து ஆண்டுக்கு இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய அந்நிய செலாவணி வந்து இதில் அதிகமாக தங்கத்தை இறக்குமதி செய்வதில் நாம் வந்து பெட்ரோலிய பொருட்களுக்கு அடுத்து இதில் வந்து செலவு பண்ணுறோம் மக்களே. ஸோ இந்த ஒடிசாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தங்க சுரங்கத்தில் இருந்து இந்த தங்கத்தை வெட்டி எடுக்கும் பணி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் நம்மளுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நம்மளுடைய அந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் ஆயில் பெட்ரோ கெமிக்கல் வந்து மிகப்பெரிய ஒரு ஆறாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை கூடிய விரைவில் நாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்தியாவினுடைய இந்த ஆயில் பெட்ரோ கெமிக்கலோட இந்த நீட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் குறையும். ஒரு 80% இந்தியாவினுடைய இந்த குரூட் ஆயில் இதை டிமாண்டை வந்து இதை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதை வந்து கானாவுக்கு நிகராக வந்து ஒப்பிட்டிருந்தார். ஸோ அதே போல் மிகப்பெரிய ஒரு தங்க கோல்டு ரிசர்வ் வந்து இப்போ இந்திய அரசாங்கம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றியான டீட்டெயிலாக நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, இந்த ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒடிசாவில் 7 மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு தங்கம் இது வந்து ரிசர்வ் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட மிக குறைவாக கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 1000 டன்னுக்கு அதிகமான தங்கம் வந்து இதில் கிடைக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. இதுக்கான டெண்டர்ஸை வந்து கால் பண்ணிட்டாங்க. கூடிய விரைவில் இதுக்கான இந்த கோல்டு எக்ஸ்ப்ளோரேஷன் வந்து ஆரம்பிச்சிருவாங்க மக்களே. சரி, ஓகே. இது ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கிறதுக்கான இந்த வழியை வந்து இந்த தங்கம் ஏற்றுமதி இறக்குமதி வந்து நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய ரூபாயின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். இது வரைக்கும் ஏறினது கிடையாது, இறங்கிக்கிட்டே தான் இருக்குது ரூபாயின் மதிப்பு. இது வந்து இந்த தங்கம் எக்ஸ்ப்ளோரேஷன் வந்து நம்ம வெட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரூபாயின் மதிப்பு வந்து அமெரிக்க டாலரில் கிட்டத்தட்ட 75% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போக்கி வந்து 87 ரூபாய் 88 ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த தங்கத்தை எடுத்து அது வந்து புழக்கத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய ரூபாயின் மதிப்பு இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% இன்க்ரீஸ் ஆகும். அமெரிக்க நிகரான ரூபாயின் மதிப்பானது ஒரு 40 ரூபாய் கிட்ட அந்த அளவுக்கான ஒரு முன்னேற்றத்தை வந்து காணும். இது வந்து இந்தியாவினுடைய பொருளாதார இதுக்கு வந்து ஒரு பூஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் வந்து கருதுறாங்க. சரி, நாம் வந்து இந்த தங்கத்து சம்பந்தப்பட்ட நியூஸில் வந்து உள்ளே போனீங்க அப்படின்னா தற்சமயத்துக்கு வந்து ஒவ்வொரு நாடும் இந்த டாலர் வந்து பிளக்சுவேஷனாக இருக்கிறதுனால, ஏறி இறங்கி காணப்படுவதனால, டாலர் மேலே நம்பிக்கை குறைஞ்சதுனால என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் கோல்டில் அதிகமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த உலக நாடுகளுமே தங்கத்தை ரிசர்வாக வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் மிக அதிகபட்சமாக வந்து கோல்டு ரிசர்வ் வச்சிருக்கிற நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனி. இது போல் இந்த வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9வது இடத்துல வந்து இருக்கிற நாடு தான் வந்து இந்தியா. ஸோ நாம் வந்து இந்த கோல்டு ரிசர்வை வந்து நாம் வந்து கண்டுபிடிச்சி இதை வெளியாக்கிட்டோம் அப்படின்னா நாம் வந்து 2வது இடத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா USA வந்து கிட்டத்தட்ட 8113 டன் வந்து கோல்டு ரிசர்வ் வச்சுருக்காங்க. ஜெர்மனி 3355 டன் கோல்டு ரிசர்வ் இருக்குது. இத்தாலி வந்து பார்த்தீங்கன்னா 2452 டன் வந்து வச்சுருக்காங்க. பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2437 டன் வச்சுருக்காங்க. ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா 2336 டன் கோல்டு வச்சுருக்காங்க. சைனா வந்து பார்த்தீங்கன்னா 2264 டன் கோல்டு வச்சுருக்காங்க. சுவிட்சர்லாந்து 1040 டன் வச்சுருக்காங்க. ஜப்பான் வந்து 846 டன் வச்சுருக்காங்க. இந்தியா 9வது இடத்துல 822 டன் வந்து வச்சுருக்காங்க மக்களே. இதுக்கு நமக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து 612 டன் வச்சுருக்காங்க. இது வந்து அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய இந்த கோல்டு ரிசர்வோட கணக்கு. ஸோ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தினோட மதிப்பை பார்த்தீங்கன்னா உலகத்திலே இல்லாத அளவுக்கு இந்தியா கிட்ட அதிகமாக இருக்குது. இதை வந்து ரிசர்வ் பேங்கோட கணிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 28,000 டன் அளவுக்கான தங்கம் வந்து பொதுமக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 28,000 டன் தங்கம் வந்து வெளியானுச்சுன்னா நாம வந்து உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய பணக்கார நாடாக இருக்கும். நம்மளுடைய இந்த அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நம்ம 5 ரூபா கொடுத்தோம்னா $1 வாங்குறதுக்கு அளவுக்கான நம்மளுடைய இது வந்து நிகராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம 5 ரூபா கொடுத்துட்டு ஒரு அமெரிக்க டாலர் வாங்கினா என்ன சுச்சுவேஷன் இருக்குமோ அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பூஸ்ட் வந்து இந்த நம்மளுடைய தங்கம் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பொதுமக்கள் வந்து தங்கத்தை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க. அது வந்து அவங்களுடைய சொந்த பயன்பாட்டில் இருக்குதே தவிர அது வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய கஜானாவில் இல்லை. அப்படிங்கிறதுனால தான் நாம வந்து 822 டன்னு வந்து பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ரூபாய் நோட்டு அடிக்கிறத பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட எவ்வளோ கோல்டு ரிசர்வ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரூபாய் நோட்டுகளை அடிப்பாங்க. இதில் வந்து நாம் வந்து வச்சிருக்கிற டாலர் மற்றும் இந்த தங்கத்தின் அளவு பொறுத்து நாம் ரூபாய் நோட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நினச்சி பாருங்க, 28,000 டன் வந்து தங்கம் வெளியானுச்சுன்னா நம்ம இந்தியாவோட பொருளாதாரம் எந்த அளவுக்கு பூஸ்டப் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நினச்சி பாருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 ட்ரில்லியன் US dollar அளவுக்கான மதிப்புக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் 3.7 ட்ரில்லியன் அளவுக்கு இருக்குது. இதுவே இந்த 3.7 பில்லியன், மன்னிக்கணும், ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியை வந்து நாம் வந்து மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம். இந்த 7 ட்ரில்லியன் நிதி வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தில் சேர்ந்துச்சுன்னா இதோட வந்து நம்ம இந்திய பொருளாதாரத்தோட நிலைமையை பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் வந்து நம்மள்ட்ட ஆல்ரெடி இந்தியாவில் பொதுமக்கள்கிட்ட இந்த கோல்டு ரிசர்வ் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற கோவில்கள், பழைய காலத்து கோவில்கள், எடுத்துக்காட்டுக்கு கேரளாவில் இருக்க பத்மநாப சுவாமி கோவிலில் இருக்கிற தங்கத்தின் அளவு பார்த்துங்க. இது மாதிரி ஒவ்வொரு கோயில்களில் இருக்கக்கூடிய இந்த கோல்டு ரிசர்வ் இதெல்லாம் எடுத்து கணக்கு பண்ணீங்கன்னா நாம கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு நெருங்குற அளவுக்கு இல்லை சைனாவுக்கு நெருங்குற அளவுக்கான ஒரு பொருளாதார வலிமையை வந்து பெற்ற நாடு அப்படின்னு சொல்றாங்க மக்களே. சரி, ஓகே. இந்த கோல்டு ரிசர்வ் வந்து எப்போ வந்து வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஓரிரு மாதங்கள்லேயே இதுக்கான கான்ட்ராக்ட் வந்து அவார்ட் ஆகி இதுக்கான வேலைகளை வந்து ஈடுபட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த கோல்டு ரிசர்வ் வந்து ஒரு மிகப்பெரிய இந்திய பொருளாதாரத்தினுடைய ஒரு பூஸ்டாக இருக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக யாராலையும் மறுக்க முடியாது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.